அப்படிமா?
தாமரை மலரை போல தாமரை மலரை போல முகம் ஜொலிக்க வருகிறேன் நான். என் முகத்தை பாரு, தாமரை மலர் காலையிலே சூரிய வெப்பப்பட்டால் எப்படி பூத்து குழுமோ அந்த பேர் நீலவேணி முகண்டா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்படி தாமரை மலர் கொப்பா நீலவேணியம் அது பேர் வைத்து குறையில்லாது நீலவர் வருகின்றான்.
ஆமாம்மா. நீலவேணி. ஆமாம். ஏ ஆமாம்.
அற்புத பறிக்க பற்புல மங்கை, அற்புத பறிக்க பற்புல மங்கை, பற்புல வைக்கிறது. அதனாலே குறைபாடில் நல்லவர் இருந்து வரீங்கம்மா.
அம்மா. ஆமாம்
காசு போன நகராட்டு பொன்போற பொருள் எதுலையுமே குறை என்பது கிடையாது.
ஆமாம்மா.
அது கேட்க யாரா பையா, ஒன்னே ஒண்ணுதான் குரடி.
என்னம்மா என்னம்மா குறை?
அந்த குறை அந்த குறைவும் இல்லை, வேற இல்லை, வேளாங்கல் நடதை அதை போட்டுட்ட பையன் அந்த கதையே அடுத்தா என்ன போதுங்க, அதாவது ஏது போதுங்க.
குறவையே வராலம்மா. என்னம்மா
ஆடி அம்மா சொல்ல முடியாத குரடி அம்மா.
என்னம்மா சொல்ற? என்னம்மா குறை அப்படியா?
அவரு எங்க மூத்தாரு அவரு
ஏம்மா அது மேல ஊர் மேல போறாரு கேட்டியா?
எங்க மூத்தாரு வர மாதிரி இருக்கிறா.
அவன் மூத்திரம் போயிட்டு தான் வரான் அவன் வீட்டுக்காரன்.
என் வீட்டுக்காரன் என் மூத்தாரை தான் பாக்குறாரு, என் வீட்டுக்காரன் பாக்க. ஆமாண்டா.
ஆமா, வீட்டுக்காரன் பத்தி பேசவே மாட்ற, மூத்தார பத்தி தான் பேசுற. ஏம்மா?
ஊர் உலக நாட்டு நடக்கிற நடக்க அத்தனை அப்ப செய்யற நடக்கம்பா கேரன் எல்லாம் குறைஞ்ச போறது. அதனால இன்னைக்கு நாச்ச மாத்துறது ஏச்ச மாத்துறது பிள்ளையில ஒரு குறைத்த குறைதாண்டா பையா.
ஆமா, தெரியவில்லை. ஆமா, பிள்ளை அல்ல. என்னம்மா சொல்ற?
இந்த வயசுல மாச்சா மருவா பூச்சா ஏன்
என் வீட்டுக்கா வந்து போம்மா, புள்ள குடுக்குறோம்.
அவன் கொடுப்பான் புள்ள.
பார்க்காத வயிற்று கிடையாது, ஏறாத கோயில் கிடையாது, வேண்டாத தெய்வம் கூட போடாத பூச்சி கிடையாது, பார்த்த சாப்பிடாத மாத்திரை கிடையாது, பண்ணாத வயிற்று கிடையாது பையா. இந்த வயசுல மாச்சா மருவா பூச்சா புழுவ ஒண்ணுமே கிடையாது பையா.
ஏமா ஒரு 4 வண்டி ஆட்டம் தண்ணி அடிக்க வேண்டியது தானே? புள்ள பூச்சி இல்லைன்னு.
சீக்கோடி அட்டை. அதனால அது போட்டும். அதனால பிள்ளைகள அது ஒரு வருத்தம் வருஷம் இன்னைக்கு என்ன சமாச்சிருது ஏழு சமாச்சிருது.
ஆமா. ஆமா, கூட்டிருக்காரு.
வீட்டுக்காரர் கூட்டிருக்காரு, 7 லட்சம் காண வேண்டும்.
ஆமா
ஆனா ஒரு நாள் போறது ஒரு யுகம் போற மாதிரி இருக்கிறா பையா.
ஆமா ஆமா ஆமா.
கோபக்காரரு கொள்ளாமா இழுத்து போட்டு பொத்து பொத்து டொக்கு டொக்கு நொக்கு நொக்கு நொக்கி வர்ற பையா.
அவர் கோவத்தை தான் நான் பார்த்தேனே. வேலிக்காத்தான் தோப்புல.
அவர் யார் வேலைக்கு அந்த செக் அட்டை
என்னம்மா
அங்கேதான் போக உனக்கு புத்தி.
வேலிக்காத்தான் தோப்புல போனாருமா? கோவம்
அதனால அம்மா நேர்ல சென்று காண வேண்டும்.
காண வேண்டும்.
அப்படி வருகிறேன் நான், நீல வேடி வருகின்றால் நான் எப்படி வருகிறேன்?
ஆமா, எப்படி?
நான் தெய்வாலோ ரம்பை என்று நீலவேணி வருகிறேன்.
ஆமா.
தேவலோகத்து பெண்கள்.
ஆமாமா.
யாரா தேவலோகத்து பெண்கள்?
யாருக்கு தெரியும்?
ரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை.
ஆமா.
வீதி மேல நடந்து வருகிறீங்களா? பாமரமாக கையை கட்டி வாயை போய் ஆச்சார உபாச்சாரத்தோடு இருப்பாங்க.
ஆமாமா.
அது மேல நீலவேணி வருகிறேன்.
ஆமாம்.
பாமர மக்கள் எல்லாம் தன்னை ஆச்சார உபாச்சாரம் நிற்பாங்க.
ஆமாமா.
அதனால வீட்டுக்கார சின்னையில காண வேண்டும்.
ஆமாம்.
போகலாமா?
போலாமா.
ஒரு நிமிடம் அம்மனை வணங்கிட்டு பிறகு போய் பார்ப்போம்.
ம்.
கிருஷ்ணா
பேரோங்கிய வீரவராகினி தாயே பேரோங்கிய வீரவராகினி தாளாண்டிகள் இழிஞ்சராஜ பேயோ அண்டவனோடு ஊடாயணி மாயுரே
சுரேஷ் கையில் இருக்குல்ல, யூடியூப்.
பேரோங்கிய வீரவராகினி தாயே பேரோங்கிய வீரவராகினி நாளாண்டகில் இழிஞ்சராச்சரி பேயண்டவனோடு ஊடாயணி வீரே. என் நாட்டுக்கு மன்னரா வழங்கக்கூடிய யாருங்க?
அம்மா.
என் நாட்டுக்கு மன்னரா வழங்கக்கூடிய மற்ற நாடு தாய் திருநாடாகிய தாய் தன்னிநாடு எனக்கு பேர் வந்திருக்கா?
ஆமா.
தாய் திருநாடு தான்.
ஆமா.
எதனால தாய் திருநாடு என்ன போல 10 பேர் இருப்பதால இது தாய் திருநாடு.
தெரியலம்மா. ஆமா, நீ பத்தினி பத்தினி இந்த ஊருக்கு உனக்கு எத்தனி?
தள்ளைகள் ஒட்டு கொஞ்சம் எடுத்து கேட்டு பாறான். 10 பேர் யாரா?
தெரியலம்மா.
சாவித்திரி, தமயந்தி, கண்ணகி, வாசுகி, பாஞ்சாலி, சந்திரமதி, அனுசுயா, சீதை, நாயினி, தமிழ் அப்பேற்பட்ட பெண்கள் இருப்பாங்களா?
ஆமா. ஆமா.
இது 10 பெண் வாழக்கூடிய நாடு.
நாடு.
அதனாலதான் பொழுது முடியுது, போது போகுது.
ஆமாமா.
தெய்வம் இல்லாம போது போல போது விடல.
ஆமாமா.
அப்பேரோட 10 பெண்கள் வாழக்கூடிய நாடா இருக்க முடியல. நகரி கிராமத்தில் அமர்ந்து வறுமையை போக்கி நல்வினை தரும்படியான சக்தி ஒன்று சமயம் பலவாக இருக்க.
ஆமாம். ஆமாம்.
சக்தி தான ஒன்று, அவதாரங்கள் பலவாறு.
ஆமாம். பலவாறு.
காளி, நீலி, இருச்சி, அங்காளம்மன், சமயப்படுத்த மாறி, மேல்மருத்து ஆதிபராசக்தி, ஸ்ரீதேவி, கருமாரி அம்மன், துர்க்கை அம்மன் சொல்லி எல்லப்பிடாரின் அவதாரங்கள் பலவாறு.
ஆமாம். ஆமாம்.
அப்பேர் சக்தி ஒன்று சமயம் பலவாறு அமர்ந்திருக்கும். நகரி கிராமத்தில் அமர்ந்து வறுமையை போக்கி நல்வினை தரும்படியான சக்தி ஒன்று சமயம் பலவாறு இருக்க.
ஆமாம். ஆமாம்.
அம்பாள் மேல்மலை அங்கலபுரம் பார்த்திருக்கும் சபையை சூழ்ந்திருக்கும் யாட்ட பேர்களுக்கும் கற்பில சிறந்த தாய்மார்களுக்கும் எதிர்கால எங்களுக்கு வருங்கால வாலிபருக்கும் அம்மனை வைத்து விடாமுயற்சியோட மயான கொள்ளை திருவிழா நடத்தி வர முடியாத கிராமவாசியா இருக்க முடியல.
பார்த்து. ஆமாம். ஆமாம். ஆமாம்.
தங்கராசு வள்ளி அவங்க பார்த்திருக்கும், அவருக்கு உதவியா இருக்கும் ஊர் கிராம பார்த்திருக்கும், நம்ம நாடகத்தை கண்டிகளுக்கு வறுமுறை சுற்றுப்புற கிராமத்திற்கும் நம்ம கம்பெனி ஓரிரு நாடகத்தை வாய்ப்பளித்த முன்னாள் நகர் கிராம சபையோட பார்த்திருக்கும் நம்ம கம்பெனி ஸ்ரீ திரௌபதி நாடக சபா இருக்கும் நாடகாசன் அத்தனை பேர்களுக்கும் உமக்கு கொண்டாட வணக்கம்.
ஆமாம். பாயத்திற்கும் ஆமாம் பாயத்திற்கும் ஸ்ரீ திரௌபதி அம்மன் நாடக சபா ஆமாம் ஆகட்டும்மா.
என்ன பேர் மாமா? அருள்.
ம்
இதடா இந்த ஊர் தானே? எங்க மாமா தாண்டா பையா அவரு.
ஆமாம்மா, மாமா என்ற பேர் கேக்குறேன்.
தாய் மாமா.
அப்படியா?
இதே ஊரை சேர்ந்த நகர் கிராமத்தை சேர்ந்த ஆரூர் மாவட்டம் தாய் மாமனா இருக்கும் என்ன அருள்.
ஆமாம்
அருள் பேர் மாமா கொடுக்கப்பட்ட 20 20 20 பாவித்து எங்க
நாய் மாமா, நாய்
ஆமாம்,
மாமா எந்த நேரம் வேலையில இருக்கணும், போதை மேல இருக்கணும் சொன்னோம்.
மாமா.
போதையிலே இருக்க வேண்டும்.
அம்மன் அருள் கிடைக்க வேண்டும், அம்மன் அருள் நீண்ட காலம் கிடைக்க வேண்டும் அம்மனை பிரார்த்தனை செய்து
எப்படி 24 ஹவர்ஸ்
ஆமாம்.
ஓடு. என் வீட்டுக்காரர் இருப்பாரு.
சொல்லிட்டு வாங்கம்மா.
இருக்கணும், போதையில இருக்கணும்.
சொல்லிட்டு வா.
மகாராஜா மகாராஜா இட்டு வந்துட்டேங்க.
இட்டாஞ்சகன் மணியாலை சவுக்கு வந்து தாண்டி தாண்டி சீக்கிரம் உள்ள.
அம்மா உடனே வர சொன்னாருமா.
வரட்டுமா?
ஏன் பொண்டாட்டியே?
அவரு அவர் கூட்ட
சமயத்துக்கு இது போல ஒரு உதவி செய்யும்.
என்னங்க?
ஏன்னா ஒரு வேலை மிச்சமாகுது இல்ல?
இப்படி எல்லாம் ரோடு போய் சொல்லு, ஆஹா
ஏன்னு கேளு, உனக்கு இழுத்துன்னு போகுதுல்ல.
ஆமா ஆமா, எனக்கு இழுத்து போகுது கீழே இருந்து மேல வரைக்கும்.
எழுந்துருவாங்க.
பார்த்தா தெரியும்.
சுத்தமா சோகப்பட மாட்டேங்கிற ரெண்டு பேரும்.
அப்படிதான் பண்ணி விடுவாங்க.
ஆனா
அந்த பக்கம் வச்சுக்கா பக்கம் தகவல் கட்டான்னு.
ஒன்றில்லாமல் இந்த கோதையால் உரைய
சார்ஜர் சார்ஜர்
கரண்ட் இல்லையா?
சார்ஜர் கம்மியாக இருக்கு. எவ்வளோ? 10 10 சேர்த்து சார்ஜர் தான் சொல்லு. என்ன அந்த தம்பி ஒரு சொல்லி இவரு.
உத்தமி மனமகிழ்ந்து
அடி அம்மாயே.
உங்க பார்த்த மணியாளத்துக்கு பட்டோட்டி கொங்கு மந்தார இருவாச்சி பட்ரோஜ பாடிய சொல்லுமுடிய பல மலர் வாழ்க்கை என்று அன்பர் மலர பார்த்து தேவியா நீலவேணி ஒரு கோடி.
ஆஹா. ஏ பொருள் தெரிஞ்சியா? அடி மாலே மரக்கதமே பெண்ணே. அடி மாலே மரக்கதமே பெண்ணே. அடி மேலே அடி ரவியமே பெண்ணே. அடி புன்னாடு நாடு புனாடு
அம்மா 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 அம்மா.
ஆமா, நாய் கூழ்பானை நக்குது இப்ப.
ஆமாண்டா, தேவடி தேசம் பையன்
நான் என்ன சொல்றேன், மரியாதையா வெளிய கிளம்புங்க.
ஏன்டா என்னடா உங்களுக்கு
பண்றாமல பக்கத்து வீட்டு தட்டி போறான்.
உங்களுக்காண்டி தம்மா போறாங்க.
அழிஞ்சா வச்சாண்டியா?
அது எத்தனை
எல்லாம் பாக்குறாங்க.
அவங்க ஏன் பாக்குறாங்க? ஒரு நாள் கண்ணை முடிக்கிறாங்க.
நீ ஒழுங்கா இருந்தா சரியா, நீ
யாருவா தாக்கு முடிச்சவங்க பாக்குறாங்க, தாக்கு முடிக்காதவங்க போறாங்க.
சரி. அது வார்த்தை
அம்மாலே
இவ்வளவு காலம் இல்லாம ஜெகராஜாக்கள் சுந்தர சபின்பாக தாய்மரம் விடுத்து ஓட்டோட்டு இளவரை வரவத்த காரணம் என்ன?
சபை முன்பாக ஆமா அதானே
ஆமா
மாலே தேவரெல்லாம் கொண்ட தேவர்கள் இருமா போல இருக்கின்றார்கள்.
சொல்லுங்க. ஆமா
அதனால் வேண்டி நாரதரை ஒரு வார்த்தையை கேட்டு தேவத்தை அடித்து தேவனை பிடித்து அடியாளமாக அடித்து தேவலகத்தை கைப்பற்ற வேண்டும்.
கேட்டு. ஆமா. ஆஹா. ஆமா.
அப்படி என்று என் சபையின் உரைக்க இருவருமாக தற்சமயம் தேவலோகம் செல்கிறோம்.
ஆமா. என்னங்க மன்னா எங்க கண்ணாளரே
என்ன சொல்ற?
எங்களை தொட்டு மாலையிட்டு ஒரு வருஷம் 2 வருஷம் 12 வருஷம் காலம் ஆகுதுங்க.
அதனால்
12 வருஷம் காலமா 10 மணி படுப்பீங்க, 12 மணி எழுந்து போவீங்க, திரும்பி 3 மணி படுப்பீங்க, 5 மணி எழுந்து போவீங்க. யார் எழுந்து போறீங்க, யார் திரும்பி வந்து படிக்கிறா? இது வரைக்கும் கேட்டிருக்கா?
கிடையாது.
கருத்து பேசிருக்கா?
ஒண்ணுக்கு உதவி இல்லாத ஒரு அவரு
அவர் ஒரே இடத்துல படுத்தாதானே?
ஏய், 10 மணி 10 12 மணி எழுந்து போறோம், அப்புறம் 3 மணி வந்து படுக்கிறோம்னா அதுலயே நீ தெரிஞ்சுக்கணும் என்ன விஷயம்.
இல்ல, அவங்க வேற.
10 நாள் 15 நாள் ஆகுது கம்யூனிட்டி கல்யாணம் பண்ணி அது வரைக்கும்
என்னங்க அவன் புண்டத்தை கொட்டி வச்சு நல்லா தின்னுவான்.
அம்மாவே
அதனாலே இன்னைக்கு தேவராஜ படிக்க போற நீங்க நான் வேண்டதை சொல்றதை கேளுங்க.
யாரை மகத்தை என்ன வருங்க யாருக்கு?
யாரோ தீவிரை வந்து வேணும் நமக்கு தான்.